யா, பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் எங்களை தொடங்குவோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஆட்டு கொத்தண்டு போட போகிறோம் இன்றைக்கு நைட்டுக்கு.
நாங்கள் இப்போ Florida வில் தான் நிற்கிறோம். அப்போ இன்றைக்கு நைட் எல்லாருக்கும் சேர்த்து ஆட்டிறைச்சியில் ஒரு கொத்து செய்ய போகிறோம்.
மேலே பர்த்டே பார்ட்டியும் ஒன்று இருக்குது இன்றைக்கு நைட்டுக்கு.
யா, ஒரு ஆளுக்கு பர்த்டே. அப்போ அந்த பர்த்டேயும் கேக் கட் பண்ணணும்.
ஃப்ரெண்டு பர்த்டே ஒன்று
அதுதான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க.
இதை பார்க்க போகிறீங்க.
இப்போ இங்கே நிற்கும் வரைக்கும் நாங்கள் வேறு வேறு காணொலிகளையும் பகிர்ந்து கொள்வோம் உங்களோட.
யா.
தொடர்ந்து காணொலிக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இரவு சாப்பாட்டுக்கு கொத்து ரொட்டிக்காக ஆண்டி ரொட்டி வெட்டி கொண்டு நிற்கிறா. என்ன இன்றைக்கு ஸ்பெஷல் கொத்து ரொட்டியோ?
ஆனா மாஸ்டர் கொத்து மாஸ்டர் என்ன விழும்பேல.
ஆ, அட நான் நினைச்சேன் நீங்கள் தானே கொத்து மாஸ்டர். அப்படியே கொத்து மாஸ்டர்
இல்ல இல்ல இல்ல, கொத்து மாஸ்டர் என்ன விழும்பேல. கொத்து மாஸ்டர் எழும்பி வந்துதான் கொத்து ரொட்டி ரெடி ஆகும்.
அப்படியே.
மிச்சம் நாங்கள் இப்ப எல்லாம்
அப்ப நீங்கள் எல்லாம் என்ன
கையா இல்ல, கொத்து மாஸ்டருக்கு நாங்கள் எல்லாம் கையாக்கள், கைப்புள்ளியல்.
கையா கைப்பிள்ளைகள்.
நாங்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சா அவர் வந்து கொத்து ரொட்டி போடுறது தான்.
ரெடி ரெடி ஆகும்.
அவர் இப்ப ரெஸ்ட்ல இருக்கிறார், நல்ல நித்திரையில இருக்கிறார்.
ம்.
இங்க பாருங்க, இந்த ரொட்டி நாங்க வரும்போதே அங்க இருந்து செய்து கொண்டு வந்தவா. இந்த ஆண்டி என்னும் ஒரு ஆண்டி ரெண்டு பேர் சேர்ந்து செய்து கொண்டு வந்தவ.
அவ தான் செய்தவா.
அப்ப அதை இப்ப வெட்டினோம். என்ன சொன்னா இங்க வந்து எங்களுக்கு செய்து குழைச்சி வச்சு வெட்டி எல்லாம் செய்யறதுக்கு டைம் இருக்காதுன்னு முதலே ப்ரிப்பேர் ஆகி பாருங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் செய்து கொண்டு வந்திருக்கணும்னு சொல்லி இங்கே வெட்டி கொண்டிருக்கணும். இதால் செய்து கொண்டு வந்த ரொட்டி வெட்டி கொண்டிருக்கிறா. நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொத்து மாஸ்டர் நித்திரையால் ஒழும்பி கொத்து போடுறதையும் பார்க்கலாம்.
கொத்து ரொட்டி தான் இப்படி வெட்டுறோம். இப்படி எல்லாம் நீங்க பயந்துடாதீங்க,
கத்தி வெட்டுற விதத்தை பார்க்க பயமா இருக்கா?
நீங்க பயந்துடாதீங்க. ரொட்டி தான், ரொட்டி தான்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு சாப்பாடு கொத்து ரொட்டிக்கு வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறா. Florida வில் ஒரு கொத்து ரொட்டி நாங்கள் செய்ய போகிறோம். அதான் இந்த ஸ்பெஷல் Florida கொத்து ரொட்டி. வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறா, பச்சை மிளகாயும் வெட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்து ரொட்டிக்காக நாங்கள் ஆட்டிறைச்சி குழம்பு செய்து கொண்டிருக்கிறோம். ஆட்டிறைச்சி குழம்பு செய்துட்டு தான் கொத்து ரொட்டி கொத்த போகிறோம். நைட்டுக்கு சாப்பாடு செய்துட்டு கேக்கு வெட்டுவோம்ண்டு. இந்த Florida ட்ரிப்பே அந்த பர்த்டேக்காகத்தான் பிளான் பண்ணினது.
பிளான் பண்ணாங்க.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்து ரொட்டிக்கு லீஸ் ரெடியாக இருக்குது, பச்சை மிளகாய், கோவா, கேரட் எல்லாம் ரெடியாக இருக்குது. வெங்காயம் தான் இதில் மிஸ் ஆகுது. வெங்காயம் இருக்குது, முட்டை இருக்குது, எல்லாம் ரெடியாக வச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொத்து ரொட்டி செய்ய வலிக்கிட்டோம்.
வெங்காயம் போட்டிருக்கார். இது வந்து 10:30க்கு பிறகு சத்தம் போடக்கூடாது, அப்படித்தான் ரூல்ஸ். அதால நாங்கள் கராஜுக்குள்ளே வச்சு தான் செய்கிறோம். திங்ஸ் எல்லாம் கராஜுக்குள்ள வச்சுட்டு சத்தம் போடப்படும். கொத்து ரொட்டி கொத்த சத்தம் இருந்தானே பக்கத்து இதுகளுக்கு பிரச்சனை உண்டு.
நீங்க டேஸ்ட் பார்க்குறீங்களா?
அதான் நான் இங்க உப்பு போடணும்னு சொன்னாங்க. கோவா போடுங்க, கேரட்டை கொஞ்சம் குறைச்சாரு. கோவா போட்டா உரைப்பு கணக்கா இருக்கியா?
ஓகே, அந்த உப்பு போடாத கொஞ்சம் இதாக இருக்கு, மற்றபடி எல்லாம் ஓகே.
ஓ, உப்பு போடுறது கொஞ்சம் கொஞ்சம் போடணும். ரொட்டி, பீன்ஸ், கேரட், கோவா, மிளகாய், ஆட்டிறைச்சி குழம்பு, நெய்.
ஸ்பூன் ஒன்று எடுத்துட்டு வா, செஞ்சதில் அண்டிக்கு எடுத்து கொடு, சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க.
Okay okay.
Taste பார்த்து சொல்லுங்க.
முட்டை போட்டு ஒரு கொத்தொண்டு கொத்தி போட, முட்டை கொட்டி ரொட்டி போடும்.
இல்லை, நாங்களும் இப்போ நித்திரோட போத்தா எங்களை இப்போ விட மாட்டாங்க, உடக்கிறது எழுத்து கொடுத்துவாரு.
அடுத்து ஆட்டுக்கறி போடப்படுது, ஆட்டுக்கறி.
குழம்பு, குழம்பு. இன்னும் போடு.
நல்லா குழம்பு விட்டு கொத்தினா நல்லா கும்மாச்சிலாம் நல்லா வேறு வேறு கொத்து ரொட்டி.
யா, பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்களோட கொத்து ரொட்டி மாஸ்டர். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
இல்ல.
ரமேஷ் மாதிரி போட முடியாது ஆனா.
என்ன ஆட் பண்ண போறீங்க? கறி கொஞ்சம் காணாம இருக்கா?
இல்ல, இது கொஞ்சம் இது மாதிரி இருக்கு, அது வித்தியாசமா இருக்கு. அது கொஞ்சம் இறுக்கமா இருக்கு. இது ஒரு மாதிரி ஏன் அந்த மாதிரி?
அது கொஞ்சம் தண்ணி வசனம் சரி.
கொஞ்சம் சரியா?
இது கொஞ்சம் கறி குழம்பு கொஞ்சம்.
குழம்பு உரைப்பா இருக்கிறக்கா போட்டது.
நீ என்ன?
சுட சுட கொத்து.
சுட சுட கொத்து சாப்பிடுறோம்.
கையேந்தி பவனில் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஓகே, எப்படி இருக்கு கொத்து ரொட்டி?
கொத்து ரொட்டி ஸ்ரீலங்காவில் சாப்பிட்ட மாதிரி ஃபீலா இருக்கு.
ஓகே.
ஆட்டு கொத்தனா சும்மாவா?
ஆட்டு கொத்து தான் இது, கோழி கொத்து இல்லை. இந்த கோழி என்ன வைக்கிறேன் இல்லையா?
ஆட்டுக்கொத்து தான் எங்களுக்கு இப்படி அமைகிற இல்லை, நல்லா நல்லா இருக்கு. ஃப்ரோசன் ரொட்டியை வேண்டி பிரட்டி பிரட்டி சாப்பிட்றவங்களுக்கு.
இது எவ்வளவு நல்லா இருக்குண்ணா.
ரொட்டி போட்டு.
ரொட்டி போட்டு ஆட்டிறைச்சி கறி வச்சு.
யா, வேற லெவல் கொத்து இன்றைக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னா நைட் 12 மணி ஆயிட்டுது. நாங்கள் கேக் வெட்ட வலிக்கிட்டோம். முதல்ல சொல்லியிருப்போம், நாங்கள் இந்த பர்த்டேக்காக தான் இங்கே Florida வந்தாங்கன்னு சொல்லி.
எப்ப 29 வயசுயா?
ஆ, நான் தான் சொன்னேன் 32ன்னு சொல்லிட்டு அடிச்சு வேண்டியாங்க கொண்டு.
19 வயசா? உங்களுக்கு பரிசு தங்க நாணயம் கொடுக்கலாம் அப்படிங்க.
இருக்கிறா போல மண்
இங்க வா, இங்க வா, இங்க வா.
அதான்.
ஓகேயா?
இதெல்லாம் அம்மா வரட்டும், நாம் தொடங்குவோம்.
எங்க அம்மா
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Darshan. Happy birthday to you.
Okay, வெட்டுறேனா?
வெட்டு, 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 வெட்டு. வெட்டி போத்தல ஏத்திட்டு. டேய், வெட்டி போத்தல ஏத்திட்டுடா.
அம்மா, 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 அம்மா.
அம்மா போய் பக்கத்துல இருங்கோ.
நண்பனாக்கள் போய் வாங்கி வந்திருக்காங்க. நண்பனாக்கள்.
ஆ, அம்மா கொடுங்க ஃபர்ஸ்ட். கிட்ட போங்க ஆண்டி. இருங்கோ, இருங்கோ ஆண்டி, இருங்கோ. மாயாவும் வர்றா.
இங்க மாயா வர்றா, அது ஆட்டோமேட்டிக்கா.
எனக்கு பெருசா சாப்பிட மாட்டேன் அதெல்லாம்.
ஓகே, ஜஸ்ட் போட்டோ எடுங்க, நிமித்தி எடுங்க போனை.
தீத்துடா, ரைட்.
அத்தான் அங்க இருக்கிறது வெட்கப்படுது.
என்ன அது கூட போனது? நீங்க போங்க ரெண்டு பேரும்.
வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னு.
மதியம் என்ன வயசுக்கு தான் மான் மரியாதை கொடுக்குறேன்னு போங்க.
இல்ல, இல்ல.
இந்த வாயில வச்சு குத்தி குத்தி விட்டாங்க கத்தியால. ஓகே.
மாயா.
அங்க அப்படி.
கொண்டு வா.
சரி, போவோம், போவோம்.
ஓகே. வேற
இருப்பீங்களா சோடியா? நாங்களும் இருப்போம்.
உங்களுக்கு இன்றைக்கு தனியா இருக்கிற சான்ஸ் கிடைச்சிட்டுதே. ஆ? பிள்ளைகள் எல்லாம் நித்திரண்டபடியா தனியா இருக்கிற சான்ஸ் கிடைச்சிட்டு 12 மணி.
தீர்த்துக்கோ, தீர்த்துக்கோ.
எடுத்து தீர்த்துட்டீங்களே.
இந்த பிஸ்கெட் பிஸ்கெட்.
பிஸ்கெட் எடுத்து வைக்க வைக்க வேண்டிய.
கேக்கல என்ன குடிங்க.
இது பெருசு போய் சின்ன தான் மனுஷனாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா
கொத்தடியும் சாப்பிட்டுருமோ சாப்பிட்டோம்.
கேக்கும் வெட்டியாச்சு. அவரோட பர்த்டேக்காக தான் நாங்கள் இந்த டேட் எடுத்து இங்கே வந்த நாங்கள். இப்ப அது முடிஞ்சுது.
நல்லா கொத்தரொட்டி இன்றைக்கு உயர்த்த மேலே நல்லா கொத்தரொட்டி சாப்பிட்ட மாட்டு கொத்தோண்டு நல்லா இருந்தது. Florida பீச்சுக்கு வந்ததோட
நாங்கள் இதோட இந்த நிறைவு செய்ய போகிறோம்.
இந்த காணொலியை முடிக்கிறோம்.
இன்னும் ஒரு நல்ல காணொலியில் நன்றி.
உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.